வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஆஹ் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆஹ் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஒஸ்லோ நோர்வேயிலிருந்து நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆஹ் இந்த வீடியோ தொடர் வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவம் தொடர்பானது. அதே நேரத்தில் ஆஹ் நான் நிற்கிற இடம் தொடர்பானதும் உங்களுக்கு நான் தெளிவாக எந்த இடத்துல நிற்கிறேன், வரலாற்றினுடைய ஒரு புள்ளியில நிற்கிறோம். ஸோ அந்த இடம் தொடர்பாக இன்னொரு வீடியோ, ரெண்டு வீடியோக்களை நான் உங்களுக்கு போடுகிறேன். முதலாவது நேற்றே நடந்த ஒரு விடயம், இரண்டு காலில் வந்து நான்கு காலில் போன மனிதர் தொடர்பான விடயம். சரிதானே? ஆஹ் மிகுந்த மனக்கவலையோடையும் ஆஹ் அதே நேரத்துல ஆஹ் சரியான கவலையோட தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இந்த இந்த வீடியோ வந்து இன்றைக்கு பின்னர மீட்டிங் இருக்கிறது, பின்னர மூன்றரைக்கு. அந்த அட்ரஸ் வந்து என்னுடைய புத்தகத்துல போட்டிருக்கிறேன், நீங்கள் அதில் பார்க்கலாம். ஆஹ் இன்றைய தினம் வந்து நான் உங்களை உங்களை என்னட்ட என்ன உண்மையாகவே விரும்புகிற அல்லது என்னோட கேள்விகள் கேட்க விரும்புகிற நோர்வே வாழ் மக்களை நான் அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு சரியான பிரச்சனைகள், மீட்டிங்கள், சரியான உங்களுக்கு வேலை பழுக்கள் இருக்கும், முடிந்தால் ஆஹ் நேரடியாக வந்து நீங்கள் கேட்கின்ற கேள்விகள் மூலம் பொதுமக்களுக்கு நல்ல தெளிவு வரும். அதை விட நான் இந்த மீட்டிங் முழுக்க லைவ்ல போகும். ஸோ அந்த விடயத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னம் நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு என்னென்ன நடந்தது நேற்று. ஆஹ் நேற்றைய தினம் முந்தநாத்து இரவு நான் இங்கே வந்து இறங்கும் போது அதிகாலை ஒரு ஒன்று ஒன்றரை. அதுக்கு பிறகு நான் போய் நின்றது முதன் முதலாக எங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் எங்களுடைய அண்டன் பாலசிங்கம் ஐயா உட்பட தமிழ்ச்செல்வன் அண்ணா உட்பட அனைவரும் வந்து தங்கி இருந்து முதன் முதலாக சர்வதேச நிதி மற்றும் அரசியல் ஆதரவுகளை, இந்த சமாதான உடன்படிக்கைக்கான உடன்படிக்கைக்கான நிதி மற்றும் அரசியல் ஆதரவுகளை தேடுவதற்காக வந்து தங்கியிருந்த ஹோட்டல் அதில் தான் நேற்றைய தினம் நின்றிருந்த நான். இன்றைய தினம் நான் நிற்பது இந்த ஒஸ்லோ உடன்படிக்கை ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஹோட்டல்ல நிற்கிறேன் நான். சரிதானே? அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம், ஆறுதலாக பற்றி காய்க்கிறேன். அதுக்கு முன்னம் நான் வந்து நின்றா பிறகு எனக்கு ஒரு பெயர் சொல்ல விரும்பாத, புகழ் தேட விரும்பாத ஒரு அண்ணா ஒரு ஆள், அவர்தான் ஒரு அண்ணா, ஒரு மற்ற இன்னொரு அண்ணா, ஒரு அக்கா, இந்த மூன்று பேரும் தான் எனக்கு நம்பிக்கையாக ஓஸ்லோவில் வந்து என்னோட நின்றவர்கள் நின்ற வரைக்கும் என்னோட நின்று எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு அண்ணா உங்களுக்கு தெரியும், செழியன் அண்ணா. அவருடைய இன்டர்வியூஸ் நேற்று நீங்க பார்த்துருப்பீங்க. நான் அவர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கல தெளிவாக சொல்லியிருந்தேன், அண்ணா நான் உங்களுடைய எதிரியை நினைச்சு கொண்டு ஒரு இன்டர்வியூ எடுக்க சார்பான கேள்விகள் கேட்காம என்ன புது கேள்விகள் வேணுமென்றாலும் கேளுங்கோ என்று சொல்லி அவர் என்ற தெளிவாக பல கேள்விகளை கேட்டிருந்தார். அதுக்கு நான் சில ப பதில்களை சொல்லியிருக்கிறேன். பெரும்பாலான பதில்களை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருந்த இடம் வந்து கே ஃபைவ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு NIPS, national inter centre, Norway institution, Norway international press centre நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. நிப்ஸில் தான் நேற்றைய தினம் காலமே நான் அங்கிருந்து வெளிக்கிட்டு வந்து எரிக் சொல்ஹைம் அவர்களை சந்தித்தேன். நான் எரிக் எரிக் சொல்ஹைம் அவர்களிடம் என்ன கதைத்து நான் இன்றைக்கு விடியலமை பார்த்தால் அவருடைய தன்னுடைய மொபைல்ல இருந்து எனக்கு ஒரு thank பண்ணி மெசேஜ் ஒன்று போட்டிருக்கார். நான் அதுக்கு திருப்பி மெசேஜ் ஒன்று போட்டிருக்கேன். எரிக் சொல்ஹைம் அவர்களை சந்தித்து நான் அது சம்பந்தமாக ஒரு வீடியோ நான் ஆறுதலாக போடுறேன். அதன் பிறகு பின்னேரம் தெற்காசிய வலயங்களுக்கு பொறுப்பான வெளிவிவகார அமைச்சின் அமைச்சருடைய ஆலோசகரை நேற்றைய தினம் சந்தித்து நான் பல விடயங்கள் கதைத்தேன். அதில் ஒரு சில விடயம் முப்பதில் போட்டிருக்கேன். நான் தொடர்பாக ரெண்டாவது விடயம் நான் உங்களுக்கு ஆறுதலாக என்ன கதைத்தேன் என்பதை நான் சொல்லுகிறேன். சரி, அது ரெண்டாவது விடயம். ஓகே, அதன் பின்னர் அது முடிந்து மூன்றரை இருக்கும் வந்து அந்த அண்ணாவினுடைய ஆஃபீஸ் இருக்கிறது. அந்த ஆஃபீஸில் தான் நாங்கள் வந்து நின்ற நாங்கள். ஸோ அங்கே வந்து நிற்கின்ற போது நான் ஒரு லைவ் ஒன்றை உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் தெளிவாக யாராவது என்னை பார்க்க விரும்புவார்கள், என்னிடம் கேள்வி கேட்க விரும்புவார்கள், என்னை கதைக்க விரும்புவார்கள் தாராளமாக கே ஃபைவ்ல அல்லது வந்து சந்திக்கலாம் என்று மெசேஜ் போட்டிருந்தேன். உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த லைவ் போட்டு அதுக்கு பிறகு நான் அண்ணாவோட ஆஃபீஸில் போயிருந்தேன். நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த பின்னேரம் நோர்வேயை சுற்றி பார்ப்பதாகத்தான். ஸோ நோர்வேயை சுற்றி பார்ப்பேன் இல்லை, இந்த வரலாற்று முக்கியத்துவமான இடங்கள், அரசருடைய இடங்கள், அதுகளை சுற்றி பார்ப்பது தொடர்பாக தான் எங்களுடைய பிளான் இருந்தது. மூன்றரை போல செழியன் அண்ணா வந்தபோது செழியண்ணாவுடன் நான் கேட்டேன், செழியண்ணா நீங்கள் டிக்டாக்ல நல்ல ஃபேமஸ், நோர்வேயில் உங்களை எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஏழு மண்டால் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்டரி வீடியோ ஒன்று செய்து தரமா எனக்கு. ஸோ நாங்கள் அதை செழியன் அண்ணா வந்து நல்ல வடிவாக எடிட் பண்ணி எனக்கு தந்தை என்னுடைய முகப்புத்தகத்தில் போட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு ஷேர்ஸும் வந்திருக்கு. அதில் அது நேற்றைய தினம் நடந்தது. அது முடிய செழியன் அண்ணா வந்து என்னிட்ட சொன்னவர், டாக்டர் கோவிக்க கூடாது, உங்கள்ட்ட சில கேள்விகள் கேட்கணும். நான் சொன்னேன், கேள்வி கேட்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன், மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரி அல்லாமல் நீங்கள் என்னிட்ட கேள்வி கேட்கணும் என்பதற்காகத்தான் நான் வந்து நிற்கிறேன்னா தாராளமாக என்ன கேள்விகளை வேணுமென்றாலும் கேட்கலாம், கேளுங்கோ ப்ளீஸ் என்று சொல்லி. அப்ப நான் சொன்னேன், அதை ரெக்கார்ட் பண்ணுவோம். அதை ரெக்கார்ட் பண்ணி அதை நாங்கள் ஒரு யூடியூப்ல வீடியோ வெளியிட வரும். அப்ப பொதுமக்களுக்கும் இதே கேள்விகள் இருந்தால் நாளைக்கு வந்து கேட்க மாட்டார்கள். ஸோ அந்த கேள்விகளை கேட்போம் என்று சொல்லி அண்ணா என்ன கேட்டவர். அதற்கு பிறகு நான் வந்து நான் சொன்னேன்னாக்கா, அது பிறகு நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் வீடியோ எடுத்துட்டு கழிச்சு கொண்டு இருக்கல திருப்பியும் வந்து ஒரு நபர், பேரை சொல்லையில, அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு. ஸோ பேரை சொல்லையில அவர் எனக்கு இப்போ எனக்கு பொதுமக்கள்ல இருந்து அழைப்புகள் வாரது தானே, நேற்றைய தினம் வந்து தன்னுடைய வீட்டில் சாப்பிட சொல்லி வாங்கோ, நான் எல்லாம் சுத்தி காட்டுறேன் வாங்கோ தன்னோட சாப்பிடுங்கோ எல்லாம் எனக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து கேட்ட போது நான் சொன்னேன், இல்லையா எனக்கு நான் இப்போ இங்கே நிற்கிறேன், அப்புறம் அடுத்தடுத்த மீட்டிங்ஸ் இருக்கு, வேணும்னா வந்து மீட் பண்ணலாம் வாங்கோ என்று சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு அவர் வருவார் இவர் வருவார் எல்லாம் எனக்கு தெரியாது. அவர் வந்து அந்த கே ஃபைவ் பில்டிங்கில் வந்து பெர்மிஷன் இல்லாமல் ஒத்தாரிட்டி இல்லாமல் நீங்கள் என்டர் பண்ணிடலாம். அதாவது வந்து மேலே இருந்து ஒரு ஆள் வந்து தன்னுடைய பாஸ்கியை அடித்து தானே உள்ளுக்குள்ள கூட்டிக் கொண்டு போகலாம். ஸோ இந்த நபர் வந்து நேற்றைய தினம் வெளியால வந்திருந்து கொண்டு அந்த கிளீன் சர்வீஸ், அதாவது கிளீன் பண்றார்கள் வெளியால போகும்போது இவர் சொல்லிருக்கார் நான் உள்ள போக போறேன்னா அவங்க திறந்து விட்டுருக்காங்க. ஸோ இவர் வந்தவர், நாங்கள் கதைச்சு கொண்டு கேட்கல, எங்கண்ட அஞ்சாவது மாடி அது ஹோலிங் பெல் அடிபட்டது. அப்ப சரி உங்களை பார்க்க வந்திருக்கணும் போலது பார்ப்போம் பரவாயில்ல ரெண்டு போட்டு அண்ணா யாரோ உங்களை பா அப்போது அண்ணா வந்து உங்களை யாரோ பார்க்க வந்திருக்கிறார்கள் போய் பார்ப்போம் ரெண்டு போட்டு போய் திறந்து உள்ளுக்குள்ள கூட்டிக் கொண்டு வந்தார். கூட்டிக் கொண்டு வந்ததன் பிறகு இவர் வருகின்ற போது வந்து கையில ஒரு ஒரு டிவைஸ் ஒன்று கொண்டு வந்தவர். அதே மாதிரி கோப்ரோ கேமரா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து அந்த டிவைஸ் என்று தெரியாம சரிதானே அதை துணியிலால மறைச்சு அந்த நம்ம ஸ்கார்ஃபுகள் கட்டுவோம் தானே, ஸ்கார்ஃபுகளால மறைச்சு இப்படி பிடிச்சு கொண்டு வந்தவர். இவர் ஒரு படித்த மனிதர் என்று சொல்லப்படுகிறது, தெரியாது எனக்கு. வயசும் எழுபது வயசு. ஆனால் நோர்வேல பயங்கர குதர்க்கமாக இந்த நோர்வே தமிழ் சங்கம் ஒன்று ஒன்று இருக்காம அங்க போய் பிரச்சனை படுகின்ற இவருக்கு எல்லாருமே பயமாம். அப்படி ஒரு அப்படி ஒரு கேரக்டர். பிறகுதான் இவரை பற்றி நான் நான் இவருடைய முகங்கள் பேர்களை போடுறது எனக்கு அவ்வளவு சரியில்லை. பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்ப அப்படி செய்யக்கூடாது. நான் போட இல்லை. அப்ப இவர் வந்து அந்த அந்த ஒரு பாக்ஸ் பேக் மாதிரி அதை கொண்டு அங்க வச்சவர். பேக்ஸ் ஒரு கேமரா மாதிரி, கேமரா வந்து கெஸ் பண்ணிட்டேன், பட் கேமரா வந்து போட்டு வாங்க இதுல இருக்கலாமா, அந்த வாங்க என்ன இருங்கோன்னு சொல்ல, நான் இருக்கலாமா உங்களோட இன்டர்வியூ முடிஞ்சான்னா இன்னும் முடிஞ்சுன்னு சொல்ல. அப்ப இவர் வந்து ஒரு பிளான் பண்ணி என்னோட கதைக்கிற விடயங்களை எனக்கு தெரியாம ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போகலாம்ன்ற பிளான்ல போன்ல ரெக்கார்டிங்கும் வச்சுக்கொண்டு, சரி கேளுங்கோ, போன்ல ரெக்கார்டிங்கும் வச்சுக்கொண்டு அங்கே எங்கே அந்த டிவைஸ்லையும் ரெக்கார்டிங் வச்சுக்கொண்டு தான் அதுல இருந்து ஆரம்பிச்சவர். அவருடைய முழுக்க முழுக்க எண்ணம் அந்த எப்படியா இருந்ததா இருந்தா, வளமையாக என்ன விமர்சிக்கிறவர் இருக்கிறார்கள் தானே, அப்படியானவர்கள் வந்து கேவலமா விமர்சிப்பவர். அப்படியான கேவலமா விமர்சித்து கொண்டு இப்ப நான் கே அப்படி கேட்க நான் பய சொல்லாம இருப்பேன் தானே. சோ அதுகளையும் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் என்னை திட்டி போட்டு என்ன என்ன பேசி போட்டு ஒரு வீடியோ ஒன்று செய்யறதா இவர் யாராலேயோ திட்டமிட்டு தான் உள்ளுக்குள்ள அனுப்பப்பட்டிருந்தவர் நேற்றைய தினம். ஆனால் நோர்வே சட்டப்படி நீங்கள் இன்னொரு ஆளோட வீட்டுக்குள்ள போய் அவருக்கு தெரியாம ரெக்கார்ட் பண்ணிடலாம், வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அவருடைய பெர்மிஷன் இல்லாம போடலாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டம், இலங்கையில ஒரு சட்டம், இங்கே ஒரு சட்டம், அது வடிவா விளங்கிக் கொள்ளும். ஸோ இங்கே அவருக்கு தெரியாம போய் நீங்கள் ஒரு வேலையும் செய்ய முடியாது நோர்வே நாட்டு சட்டப்படி. ஸோ கள்ளமா அது வந்து ஆறு வருடம் சிறை தண்டனைக்குரிய குற்றம். அண்மையில அண்மை தினத்துல ஏதோ அமெரிக்கன் எம்பசில எங்கேயோ ஒரு கிளீன் பண்ற ஆள் வந்து அப்படியான ஒரு வேலை செய்து பிடிபட்டு இப்போது ஆறு வருடம் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லுகிறார். உண்மையே தெரியாது. ஸோ இந்த நபர் வந்து ரெக்கார்ட் பண்ணுகின்ற போது அவர் என்னை கேவலமாக தான் பயங்கர கேவலமாக கதைத்தார். கதைச்சு காய்ச்சி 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 கொண்டு கேட்கல, அங்கிருந்த மற்ற ஒருத்தருக்கும் தெரியாது இவர் ரெக்கார்ட் பண்ணுகிறார். அப்பதான் நான் சொன்னேன், அதுல டிவைஸ் வச்சிருக்கிறீங்க, அதுல லைட் எரியுது, நீங்க ரெக்கார்ட் பண்றீங்களான்னு. ஓ, நீங்க ரெக்கார்ட் பண்ற நீங்கள் தானே எல்லா டைம், நானும் உங்களுடைய ரெக்கார்ட் பண்ணா என்னன்னு. அப்ப நான் சொன்னேன், இல்ல நீங்க ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுக்கணும்டா. யாரு இளஞ்செழியன் அண்ணா, சரிதான், நேற்று இளஞ்செழியன் அண்ணா தெளிவாக கதைச்சு ரெக்கார்ட் பண்ணி எடுத்திருந்தவர். ஸோ இளஞ்செழியன் அண்ணா ரெக்கார்ட் பண்ண மாதிரி நேற்று இன்டர்வியூ மாதிரி நீட்டா ரெக்கார்ட் பண்ணி இளஞ்செழியன் ஞாபகம் அந்த வீடியோ எடுத்தவர். நானும் என்னுடைய நண்பரும் அதை எடுத்தவர். நான் என்னுடைய யூடியூப்ல போட்டிருக்கேன், அண்ணா தன்னுடைய யூடியூப்ல தான் அடுத்த வீடியோ போடுவார். அது ஒரு ஆழமான அரசியலுக்கு தேவையான கருத்துக்கள், அதுகளை வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கலாம். ஆனால் சும்மா கதைக்க வாரன் வாங்கோண்டா நான் போடவாயா அப்படி இப்படி என்றெல்லாம் சும்மா அதை ஜோக்கா கதைப்போம், என்ன ப்ரொஃபஷனலா இருக்காது. ஸோ அதை இவர் என்னன்னா அப்படி ஃபுல்லா தானம் வந்து கதைச்சு கொண்டு இவர் வந்து தான் கிருஷ்ணராம் நான் அர்ஜுனனாம், அவை எனக்கு அரசியல் படிப்பிக்கிறாராம், அப்படி செய் இப்படி செய் என்று சொல்லி ஒரே விதண்டாவாத கதைகளும், உனக்கு உனக்கு அரசியலும் தெரியாது, நீ பெருசா அது பேசாம திருப்பி போய் டாக்டரா வேலை செய்ய அது இது என்று சொல்லி இவருடைய கதைகள் வந்து கடும் மோசமாக இருந்தது. ஒரு கட்டத்துல வந்து அங்கே இருக்கிற எனக்கு சார்பான அண்ணா ஒரு ஆள், சரி என்ன இல்லை இன்னொரு சார்பான சொன்னார், இல்லை இந்த கதையை நிப்பாட்டோம், தேவையில்லாத கதை. ஆஹ் மற்றது அப்ப நான் சொன்னேன், இல்லை அவர் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கார் அங்கேன்னு சொல்லி. அப்ப அவர் அதுக்கு பிறகுதான் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணேன்னு சொன்னதோ என்னமோ தெரியல. அப்ப இல்லை இல்லை அது நான் எந்த ரெக்கார்டிங், நான் எந்த கேமரா நான் ரெக்கார்ட் ஓடி போய் கேமராவை ஆஃப் பண்ணேன். பிறகு ஃபோன்ல ரெக்கார்டிங்கை போட்டேன். அப்ப நான் அவருக்கு பேச தொடங்கினேன், உங்களை மாதிரி ஆட்களை தான் நாங்கள் தெளிவாக அந்த என்னுடைய மோக்குத்த நேரில் சொல்லியிருக்கிறார், பக்கத்து வீட்டுக்காரருக்கு thanks சொல்லியிருக்காங்க, ஏன் இப்படி கேவலமான வேலை பார்க்குறீங்க, இவ்வளவு கேள்வியையும் ஒரு வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி என்னிட்ட போட்டிருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிதான், வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூவாக போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு சும்மா பேத்தனமா கதைக்கோணும் என்பதற்காக வந்து கதைச்சு சாதாரண கேஷுவலா இப்ப நாங்கள் தண்ணியை கொண்டாங்க தேத்தண்ணியை கொண்டாங்கலாம் கதை கேட்க அதில் கதைச்சிட்டு இருக்கோம். நான் ஷர்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன், பெல்ட் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன், தலையை சொறிகிறேன். ஸோ ஒரு இன்டர்வியூ ரெக்கார்ட் பண்ணிக்கலும் உங்களுக்கு தெரியும் எப்படியானது இதெல்லாம் கட் பண்ண இருக்கா தலையை. நான் தான் அது அப்படி ஒன்றும் இல்லாமல் நேரடியாக லைவே போடுறது. ஆனால் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்க அதெல்லாம் கட் பண்ணுவார்கள். கட் பண்ணி இப்போ மூக்க சொறிகிறது, காதுக்கு கை விடுறது, எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி தான் போடுவார்கள்.
ஸோ இந்த நபருக்கு என்னுடைய சார்பான அந்த அண்ணா சொன்னது தெளிவாக, நீங்கள் எங்களுக்கு சொல்லாம ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க, முதலாவது விடயம். ரெண்டாவது, உங்களுடைய பேர்பஸே என்ன பேசி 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 இவர் என்னோட நல்லா கதைக்க வந்தவர் தானே, அவை இவர் என்ன பேசினாலும் நான் அறுத்து உறுத்து கதைக்கிறேன், சும்மா சிரிச்சு கொண்டு வந்தேன். ஸோ അതിന്റെ ஒலி நாடாக்கள்னு ஒரு பகுதி, ஒலியா ஒலின்ற ஒரு பகுதியில நான் உங்களுக்கு போடுறேன். ஏன் நான் ஒலி போடலைன்றதுக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த அண்ணா சொன்னார் தெளிவா, இல்லை வேண்டாம், இது தேவையில்லாத வேலை. மற்றது இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ப்ரெசன்டர், சர்வதேச ஊடக நிலையம். அப்ப இங்க வந்திருந்து கொண்டு இப்படியான வீடியோக்களை உள்ளுக்குள்ள எடுத்து போடுறது வந்து சட்டத்துக்கு முரணானது, அரசாங்கத்தினுடைய பில்டிங். ஸோ நீங்க இந்த வேலையில செய்ய வேண்டாம் என்று சொல்லி அந்த அண்ணா சொல்லிக்கல, இல்லை அடியா புடியான்னு நான் செய்வேன், நிற்கிற இப்ப நோர்வேல நிற்கிற யாழ்ப்பாணம் இல்லை துளப்பெருன்னு அப்படி இப்படி என்று எழும்பி கடைசியா வந்து அந்த அண்ணாவுக்கு நெஞ்சில கை வச்சேன். ஸோ அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு பாத்ரூம்ல ஓடி போய் வழுக்கி விழுந்துட்டார். ஸோ பாத்ரூம்ல ஓடி போய் வழுக்கி விழுந்த அண்ணா வந்து தானாவே எஜெக்ட் பண்ணிட்டார். பில் எஜெக்ட் பண்ணப்பட்டுட்டார் பில்டிங்ல. பில்டிங் வந்து இங்க இருக்க கதவுகள் என்ன செய்யுமெண்டா, நீங்கள் பிழையான வேலையை செய்யக்குள்ள கதவுக்கு வந்து இங்க ஏஐல ஒரு சிஸ்டம் ஒன்று போட்டி இருக்குது. நீங்க ஒரு கழுசடை காவாலி என்றா இங்க பாத்ரூம்ல வந்து சில சிஸ்டங்கள் இருக்கு. நீங்கள் ஒரு ஊத்தவாளி ஆனால் என்றால் பாத்ரூம் வந்து வலிக்கிடும், வலிக்கு நீங்க விழுந்து போவீங்க. அதே நேரம் பார்த்தீங்க என்று சொன்னால், நீங்கள் ஒரு கழுசடை காவாலி என்று சொன்னால் கதவுகள் அடிக்கும் உங்களுக்கு. அப்படி ஏஐ செட் பண்ணிக்காரு, நீங்க நடந்து போய்க்கிட்ட கதவு படாருன்னு முகத்துல அடிக்கும், முகத்துல காயங்கள் வரும். ஸோ அப்படியான விடயங்கள் வந்து நோர்வேல வந்து அப்படியான சிஸ்டம் எல்லாம் இருக்கு. இங்க கவர்மெண்ட் பில்டிங் எல்லாம் அப்படி இல்லை. இங்கெல்லாம் வந்து சும்மா அந்த குல குளப்படி எல்லாம் செய்து குளறி போட்டு போய்க்க கதவுகள் இப்படி அடிக்கும். ஆஹ் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல போய்க்கல பாத்ரூம்ல வழுக்கி விழுற செட்டப்புகள் வந்து இங்கே ஏஐ ஜென்ரேஷன்ல செய்திருக்கு. இப்போ கடைசியாக இவர் ஆஹ் அந்த பில்டிங்கை விட்டு எஜெக்ட் பண்ணப்பட்டுட்டார் கதவால். அதான் நடந்தது. கதவை அடிச்சு நிலத்திலையும் விழுந்து பாவம். ஆஹ் இடைக்குள்ள முதல் போயிருந்துச்சுன்னா கப்பெல்லாம் போட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு பேக்கெல்லாம் கட்டி கொண்டு நீ நிக்கிற நோவேல துளைப்பெரும்னு அப்படி இப்படி என்ன அவர் கதை கேட்கல. இந்த இங்க இருக்கிற ஏஐ சிஸ்டங்கள்ல வந்து வாங்குகள் எழும்பி அடிக்கும், மேசைகள் எழும்பி அடிக்கும். ஆஹ் அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த என்னன்னு சொல்றது, இப்போ அந்த இங்க வந்து அந்த சிஸ்டங்கள் வந்து நோவே வந்து யாழ்ப்பாணம் மாதிரி இல்லை. எங்களுடைய மக்களுக்கு தானே சொல்றேன். இப்ப இங்க வந்து இந்த கட்டில்கள் வந்து கட்டில் நுனியெல்லாம் அடிக்கும், இப்படி இடிக்கும். ஸோ அப்படியான செட்டப் இருக்கு. அப்படி ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடு இந்த இந்த மாதிரியான நாடுகள்ல வந்து சும்மா ஊத்தவாளி வேலையில் பார்க்க இயலாது. ஸோ அடிச்சு தூக்கி எறியப்பட்டது அந்த கதவுகளால. பலமான கதவுகள், நூற்றி இருபது கிலோ கதவுகள்னா சும்மா இல்லை தானே, சும்மா ஏன் இந்த தேவையில்லாத வேலையை பார்ப்பான் என்ன, நல்ல வடிவா வந்து காய்ச்சி வடிவா இன்டர்வியூ ஒன்று எடுத்துட்டு போயிருக்கலாம். அந்த கதவுகள் எல்லாம் இடிச்சு பாத்ரூம் எல்லாம் விழுக்கி விழுந்து பாவம் கண்ணாடி எல்லாம் உடைஞ்சு கேமரா எல்லாம் உடைஞ்சிச்சு விழுந்து. அதாவது இங்கே வந்து நோவேல என்னென்றால் ஆப்பிள் ஸ்பெஷல் எடிஷன் வாரது, கோப்ரோண்ட நோவே எடிஷன் வாரது. அந்த கோப்ரோண்ட நோவே எடிஷன் என்ன மாதிரி என்று சொன்னால் பிழையான வீடியோ எடுத்தா விழுந்து உடைஞ்சிட்டு அப்படி ஒரு ஏஐல செய்திருக்காங்க. ஸோ அந்த கோப்ரோ விழுந்து உடைஞ்ச பிறகு போலீஸ்காரர்கிட்ட வந்து நாங்கள் அவர் வெளியே இருந்த போலீஸ்காரரை கூப்பிட்டு அவர்கிட்ட இவர்கிட்ட பாத்ரூம்ல போய் தடுக்கி விழுகிறார், வேணுமெண்டு போய் கதவுல இடி வர்றார், நிலத்துல விழுகிறார், மூக்குல காயம், காதுல காயம், வயிற்றுல காயம். அப்ப நான் என்ன செய்யறது என்ன? அப்ப எல்லாத்துலயும் காயம். அந்த அண்ணாக்கு பாவம், வயசு கூட, எழுபது வயசுன்னா நம்புவீங்களா நீங்க? இந்த வயசுல ரிட்டையர் பண்ணி போட்டு அவரை விட்ட சொந்த சொந்த வேலையில பார்க்கணும். பிள்ளைகள் முப்பத்தி மூணு வயசுல ஏதோ பொம்பளை பிள்ளைகள் இருக்கா, அவரோட ஒரு டாக்டருக்கு படிச்சு போட்டு இப்போ டென்டலுக்கு படிச்சு கொண்டு இருக்கிறா, விட்டு போட்டு கஷ்டம்னு சொல்லி பாவம் அந்த பிள்ளைக்கு விளங்கணும். அப்பாவை வந்து நாங்கள் இப்படியான ஊத்தவாளி வேலைகளுக்கு விடக்கூடாது, அப்பா பாவம் அண்டு விளங்கணும். கடைசியாக வந்து இந்த கதவுகள் அடிக்கைகளை பாத்ரூம் வலிக்க விளைக்க என்ன காப்பாத்துங்க காப்பாத்து கொண்டு கத்துறாரு. அப்ப என்னென்னு காப்பாத்துறேன் நாங்கள். அப்ப நான் இன்னொரு ரூமுக்குள்ள போயிட்டேன். என்ன வந்து அங்க நின்ற மற்ற அண்ணா மக்காவும் வந்து இன்னொரு ரூம் ஒன்றுக்குள்ள எடுத்து கொண்டு போயிட்டோம். இல்ல கதவுகள் அவர் இப்ப தானாவே பாத்ரூம்ல விழுந்து விழுந்தெலும்பேக்குள்ள போங்க. ஏனென்றால் அதுல நின்ற எல்லாருக்கும் அடிக்க வலிக்கிட்டா கதவுகள் பார்த்து கொண்டிருக்கு. அது என்ன நிலங்கள் பாவம் என்ன. ஸோ அந்த இருக்கிற டிவைஸ்கள் எல்லாம் வந்து தண்டப்பாடில் ஜம்ப் பண்ணி வெளியே வந்து தானாவே உடனே சுக்குண்டா போயிடுச்சு. அப்ப வந்து போலீஸாரை கூப்பிட்டு நாங்கள் இப்படி பாவம் வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்லி போலீஸாரை கூப்பிட்டு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. சரிதானே? அதாவது வந்து ஒரு ஒருவருடைய பில்டிங்குக்குள்ள அலையா விருந்தாளியா போய், சரிதான், முதலாவது அழைச்சிருக்கணும் வாங்க உண்டு, அலையா விருந்தாளியா போய் கள்ளமா கேமராவை வச்சு அங்க இருக்கிற முழு விடயங்கள், அங்க இருக்கிற ஆபீஸ் செட்டப்புகள் முழுக்களையும் வீடியோ எடுத்து, அங்க நின்றாக்கள் எல்லாரையும் அக்கா மேரெல்லாம் நின்றவ எல்லாரையும் வீடியோ எடுத்து, ஆஹ் அதுக்கு பிறகு அங்க நின்றாக்களுக்கு அடிக்க போய் நெஞ்சில கை வச்சு தள்ளி அடிக்க போய், அப்ப ஆஹ் அந்த எழுபது வயசுல நீங்க எனக்கு கூட எழுபது வயசு கிழவன் மாதிரி என்று இங்க நல்லா திண்டு ஓசியில திண்டு நல்லா கொளுத்து போய் இருக்கிறார் அவர். ஸோ நான் நினைக்கிறேன் நேற்று வந்து கிருஷ்ண பரமாத்மா நேரடியாக ஒரு உபத உபதேசம் ஒன்றை சம்பந்தப்பட்ட நபருக்கு செய்திருக்கிறார். வாழ்க்கையில எப்படி நன்றாக வாழ வேணும் என்று ஒரு உபதேசம் ஒன்று செய்திருக்கிறார். ஸோ போலீஸ்காரர் வந்து நேற்றைய தினம் என்றால் இங்க இருக்கிற போலீஸ் என்ன செய்வாங்க என்று சொன்னால், போன் உடைஞ்சிட்டென்றால், கேமரா உடைஞ்சிட்டண்டா வந்து அதை வேண்டிக் கொண்டே வச்சுட்டு புது போனும் புது கேமராவும் கொடுப்பாங்க இங்க இருக்கிற போலீஸ்காரர். சரிதானே? அதை வடிவா விளங்கிக்கொள்ளும். இப்ப நோவே வந்து இப்படி எல்லாம் ஒரு போலீஸ் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது ஒரு குற்றச்செயல் நடக்காது. இங்க இருக்கிற போலீஸ் வந்து இப்ப உங்களோட கேமரா விழ உடந்து விழுந்து உடைஞ்சு போச்சு பாத்ரூம்ல இருந்தா, கோப்ரோ கேமரா போன் எல்லாம் சுக்குநூறா போயிட்டுண்டா அவங்கள அதை வேண்டிட்டு கொண்டு போய் எங்க கொண்டு போய் ஆஹ் தங்களுடைய ஆபீஸுக்கு கொண்டு போயிட்டு இவரை கூப்பிட்டு கோர்ட்ஸ்ல வச்சு பாவம் நீங்க விழுந்துட்டீங்கன்னு புது கேமராவும் புது என்னவும் கொடுப்பாங்க, புது போனும் கொடுப்பாங்க. அப்ப நேற்று நொண்டி நொண்டி கொண்டு நடந்து போன கடைசி துண்டு நாங்கள் மேலே இருந்தது மிச்சம் எங்களுக்கு எடுக்கலாது. ஸோ அந்த கடைசி துண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் நிற்கிற அந்த இந்த முனியில போட்டு விடுற ஆதாரங்களுக்காக அந்த நபர் யாருன்றத அடையாளங்களை எல்லாம் சொல்லல. ஆகவே இனிமேலாவது நீங்கள் கொஞ்சம், நான் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன், எனக்கு நோவே என்ன கலர்ன்னு தெரியாது. என்னுடைய முப்பத்தொன்பது வருஷத்துல நான் வெளிநாடுகளுக்கு போனதே இல்லை. ஒரு திக்கும் தெரியாம திசையும் தெரியாம நோவேல வந்து நிக்கல. இப்போ என்ன தேடி செழியன் அண்ணா, அக்கா, இன்னொரு அண்ணா எல்லாருமே வந்து எனக்கு ரூம் புக் பண்ணி தந்து, இன்றைக்கு வந்து இந்த ஹோட்டல் வந்து ஒரு பின்ன பெரிய காசு. அப்ப நான் சொல்றேன் அண்ணாட்ட, அண்ணா இந்த இடத்துல ரூமை புக் பண்ணாதீங்கன்னா வேண்டாம், அந்த காசு தாங்க, அது அட்லீஸ்ட் எனக்கு ட்ராவலுக்காவது பிரயோசனப்படும். ஏன்னா ஒரு குட்டி இடம் ஒன்றை கொண்டு எங்கேயாவது தூரத்துல ஏஆர்பிஎன்பியை புக் பண்ணி விடுங்கன்னு சொல்ல, இல்லை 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 இல்லை, நீ இந்த ஹிஸ்டோரிக் பிளேஸ்ல நிக்கணும். ஏன்னா இந்த ஹிஸ்டோரிக் பிளேஸ்ல அந்த அண்ணாவும் முப்பது வருஷத்துக்கு முன்ன அவைகளோட நின்றவர், சரிதானே? ஸோ இந்த ஹிஸ்டோரிக் பிளேஸ்ல இந்த கட்டில்கள் இருந்தான் வடையின் ரோலும் சாப்பிட்டு கொண்டு நாங்கள் தமிழ்ச்செல்வன் அண்ணாவோட கருணாமாவோட எல்லாரோடையும் இதுக்குள்ள இருந்து கதைச்சு நாங்கள். ஸோ பழைய மறுபடி புள்ளிக்கு நீ வந்திருக்கிற, நீ இங்க நிக்க வேணும், அது வரலாறா இருக்கணும் என்று சொல்லி அண்ணா வந்து எனக்கு இங்கேயும் புக் பண்ணி அங்கேயும் புக் பண்ணி தந்தாரு. யாருண்டே தெரியாது. இன்னொன்றே சொல்றேன், அந்த அண்ணா நான் இந்த பிரச்சனை சாவகச்சேரி பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிக்கல, கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு முன்ன என்னோட ஒரு நாள் ரெண்டு நாள் தொலைபேசியில கதைச்சேன், ஒரு நாள் கதைச்சேன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு ஹைலி டெக்னிக்கலான விடயங்கள் எனக்கு அனுப்புவார், இலங்கை அரசாங்கம் தொடர்பாக அப்படி இப்படி அந்த ஹைலி டெக்னிக்கலான விடயங்களை எனக்கு அந்த அண்ணா அனுப்புவார். அப்ப நான் என்ன என்றால் இந்த மனுஷனுடைய ப்ரொஃபைல் பிக்சரை பார்த்து பயந்து போனேன். உண்மையாவே சொல்றேன், யாரோ தெரியாது என்ன பிரச்சனை வரியா, நாளைக்கு என்ன பிடிஏல பிரிச்சு பயங்கரவாத சட்டத்துல பிடிச்சு போடுறாங்களா என்ன வரியா, அந்த அண்ணாவை பயத்து அந்த ப்ரொஃபைல் பிக்சரை கண்ட கண்ட நாள். இப்ப கடைசியா கெஞ்சி கேட்டது என்னன்னா, தயவு செய்து அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற ப்ரொஃபைல் பிக்சரை மாத்துங்க ஐயா, நீங்க எவ்வளவு நல்ல மனுஷன், எவ்வளவு சாஃப்டான மனுஷன், ஆனா அந்த ப்ரொஃபைல் பிக்சரை பார்க்குற நேரம் பயங்கர பயமா இருக்குன்னு சொல்லி கடைசி அவர்கிட்ட கேட்டதுக்கு நான் பேர் ஒண்ணு சொல்லிடுறேன். ஸோ அப்படியான மனுஷரும் வந்து இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து என்ன நோவேல ரிசீவ் பண்ணி கொண்டே ஹோட்டல்ல விட்டு விடிய காலமா நான் நல்ல நித்திரை ஏழாவது பயங்கர நித்திரை வந்து அடிச்சு கோல் பண்ணி நான் வந்து நிற்கிறேன் என்று சொல்லி கோல் பண்ணி கூட்டி கொண்டு போய் எனக்கு உதவி செய்து டைப் பண்ணி சில விடயங்களை சொல்லி தந்து, என்றால் முப்பத்தஞ்சு இந்த வயசும் முப்பத்தொன்பது வயசும் அவர்கள் நோர்வேக்கு வந்த வரல வயசும் காலமும் உண்டு, முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நோர்வேல இருக்கிறார்கள். சோ அப்படி மனுஷரும் இந்த உலகத்துல இருக்கணும், இப்படி மனுஷரும் அந்த உலகத்துல இருக்கணும். அதை நினைக்கதான் எனக்கு சரியான கவலையாகிறது. நான் அதான் இவையிட்ட சொன்ன மாட்டேன், நான் என்ன கனவேர் எதிர்க்கணும், ஏன் எதிர்க்கிறோம் என்று தெரியாமலே எதிர்க்கணும் அண்ணா. அதாவது இப்ப அப்பதான் நான் என்ன சொன்னார், இல்ல இவ்வளவு காலமும் தாங்கள் ஒவ்வொரு ஒரு அமைப்புகளை வச்சுக்கொண்டு அந்த அமைப்புகள்ல பெரியாக்கள் தாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள்னு சொல்லி நோர்வே உட்பட ஒவ்வொரு ஒரு புலம்பெயர் நாட்டிலையும் ஒவ்வொரு குழுக்கள் இயங்கி கொண்டு இருக்கு.
நீ இப்ப வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு தலைவனாயிருவாய ஒரு பயம், பயத்துலதான் இவ்வளவு செய்யறேன். நான் சொன்னேன், நான் இல்லையா, நான் ஐயோ தெளிவா சொல்லுவேன், அந்த இன்டர்வியூல சொல்லிக்க, அப்படி இல்லாம ஒரு ஆசை இல்லாம இல்லை எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சேலஞ்ச் பண்ணினவர்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில உன்னால ஒன்றும் செய்ய இயலாது, உன்னை துளைப்பம், உன்னுடைய வேலையெல்லாம் பண்ண, உன்னை பிச்சைக்காரனாக்குவோம் என்றவர்களுக்கு சேலஞ்ச் பண்ணியவர்களுக்கு திருப்பி சேலஞ்ச் பண்ணி நான் பாராளுமன்றம் போய் இப்போது மக்களுக்கு உண்மையாக இருக்கிறேனே ஒழிய, மக்களுக்கு தெளிவாக உண்மையா இருக்கிறேன். எனக்கு நான் உண்மையாக இல்லை இந்த அரசியலுக்கு வந்த பிறகு மக்களுக்கு நான் தெளிவாக உண்மையாக இருக்கிறேனே தவிர, சரிதானே, தவிர எனக்கு இந்த ஆசை எல்லாம் இல்லை. முதலமைச்சர் பதவி, மாகாண சபை, பாராளுமன்றம், நானோ கௌசல்யாவோ ஆசைப்பட்டு பாராளுமன்றம் போகணும், எம்பி ஆகணும் எல்லாம் ஆசைப்பட்டு செய்தவர்கள் அல்ல. சோ எங்களை என்ன நீங்கள் எதிர்க்கிறீங்க, கௌசல்யா அந்த படங்களை எல்லாத்தையும் போட்டு விமர்சிக்கிறீங்க கேவலமான்னு சொன்னால், இப்ப சிங்கள சமூகத்துல ஓப்பனாவே சொல்லுறேன், அப்படி ஒரு ஆளுடைய படங்களை எல்லாம் வெட்டி போட்டு கேவலமாக விமர்சிக்க முடியாது. ஆனால் எங்களுடைய தமிழ் சமூகத்தை நாங்கள் எவ்வாறு பின்னோக்கி நிற்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் படங்கள், ஒரு ஆள் இதுகள், பர்சனல் லைஃப்கள், வாழ்க்கையில் யார் யாரோ எல்லாம் டிவோர்ஸ் எடுத்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. அர்ச்சுனா ஒரு டிவோர்ஸ் எடுத்தவர்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக கிடக்கு இங்க இருக்கிற இங்க இருக்கிற நான் என்னுடைய தனிப்பட்ட காரணமாக, என்னுடைய பிள்ளை என்னுடைய ஆஹ் நலன் காரணமாக நாங்கள் பிரிஞ்சு வாழ்றோம், அவ்வளவுதான். டிவோர்ஸ் எடுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்காக நான் என்னுடைய முன்னாள் மனைவியோட கதைக்காம விடுவதும் இல்லை. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடக்கிற விடயங்களை வந்து நான் இங்க சொல்ல இயலாது. ஆனால் அதை விமர்சிச்சு அதை போட்டு இந்த பிள்ளை இந்த படங்களை போட்டு கேவலமாக்கி ஏன் ஏன் என்ன எதிர்க்கிறார்கள் என்று எனக்கு தெரியாமலே இந்த காலங்கள் கடந்து போயிருக்கிறது. நோர்வே மாதிரியான நாடுகள்ல நீங்கள் நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னே வந்தவர்கள் வந்த நீங்கள், அப்ப புதுசா ஒருத்தன் வந்திருக்கிறான் என்றா உங்களோட சொந்த ஊர்ல இருந்து நீங்கள் அவனை நல்லா ட்ரீட் பண்ணாட்டிலும் கூட டேமேஜ் பண்ணாம ஹர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு பழகிக்கொள்ளுங்க. அதுதான் டீசென்சி. வந்தாரை வாழ வைக்கிற இடம் யாழ்ப்பாணம், சரிதானே? வந்தாரை வா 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 வான்னு சொல்ற இடம் வந்து யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துல பிறந்த நீங்கள் நீங்கள் உங்களை தேடி நான் நோர்வேக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் கேள்வி கேட்கிறேன்டா சொல்லுங்கோ, அங்க இருக்கிற மக்களுக்காக நான் அரசியல் செய்யறேன், கேள்வி வேணுமெண்டா கேளுங்கன்னு சொல்லி கே வந்து என்ன நீங்கள் இப்படி ட்ரீட் பண்ணியிருக்கிற உங்களோட மனச்சாட்சிக்கு நல்லா இருக்கா சொல்லுங்க. அதால தான் இங்கே ஏஐயால் செய்யப்பட்ட கட்டில்கள், மேசைகள், கதிரைகள், போனுகள் எல்லாமே தாங்களாக விழுந்துடைஞ்சு கொண்டன, தாங்களாக போய் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தவை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் is best treatment, கடும் ட்ரீட்மெண்ட். அந்த ட்ரீட்மெண்ட் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் நான் நேரடியாக கண்ணால, ஆனால் விழுந்தெலும்பேக்கல. ஆனால் ஆஹ் என்ன இழுத்து கொண்டு போயிட்டோம் இன்னொரு ரூமுக்குள்ள. ஏன் இப்படி செய்கிறீங்க? நான் என்ன செஞ்சேன்? நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் என்னத்துக்கு எதிரியா இருக்கிறேன்னா ஏதாவது கூட செய்தேனா நான் உங்களுக்கு? உங்களோட வயித்தெரிச்சல், உங்களோட பொறாமை, ஒரு சில பேர்ட்ட மட்டும்தான் சொல்றேன், உங்களோட வயித்தெரிச்சல், உங்களோட பொறாமை அதுல கொஞ்சம் தள்ளி வையுங்கோ. நான் போராடுறது அங்க இருக்கிற ஏழை கஷ்டம் மக்களுக்காக. எனக்கென்று நான் பெரிய ராஜாவாகிறதுக்கோ ரெண்டாம் தமிழ் தேசிய தலைவராக வாரத்துக்கோ இந்த சைக்கிள்கள் மாதிரி, வீடுகள் மாதிரி, இந்த பார்கள் மாதிரி நான் ஒருபோதுமே தேத்தனி வடை, அவர் தான் பாரன்னு சொல்றோம் நாங்கள் நாங்கள் தேத்தனி வடை என்று சொல்லுவேன், இல்லை பாரன்னு சொல்லுவேன். உவனுகள் மாதிரி எனக்கு எல்லாம் ஆசை இல்லாம இல்லை. நான் உண்மையாவே மனசாட்சி சொல்லுவேன், சரியா அழுதான் நேற்று கவலைப்பட்டு நான் என்னென்றால், திருப்பியும் மறுபடியும் நான் என்னுடைய தனிப்பட்ட டாக்டர் வாழ்க்கைக்கு போயிடலாமோ, ஏனென்றால் உங்களுக்காக தான் போடுறான், உங்களோட சொந்தக்காரர் தான் நாங்கள் இருக்கணும் யாழ்ப்பாணத்துல. ஏன் நீங்கள் எனக்கு இப்படி செய்கிறீங்க? நான் என்ன செய்தேன் நான் உங்களுக்கு? புலம்பெயர் வாழலனால்தான் ஒரு சில பேருக்கு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான்? நான் நான் கூடா செய்யறேன், நாமளோட டீல் அடிக்கிறேன், அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க என்னோட கோவிச்சா அது முட்டாள்தனம். தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க, எனக்கு அப்படி ஒரு தேவையும் இல்லை. அப்படியான இடத்துல இருந்தும் நான் வரையில. ஏன் படிச்சவன் பொலிட்டிக்ஸ் வரவன் மட்டும் நேற்று ஒரு வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். படிச்சவன் சொன்னா எம்பிபிஎஸ் படிச்சவன் தான் வரவன் மட்டும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு கம்யூனிகேஷன் ஆவது செய்ய தெரிஞ்சவர்களா இருக்கும். இனி உங்களை பொறுத்தது சரியான கவலையோட இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆஹ் இனி உங்களை பொறுத்தது. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியை நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
தண்டனை இருப்பது மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.